நேற்று வைகாசி விசாகம் அப்படின்றதுனால முருகருக்கு நம்மளோட வீட்டில் அபிஷேகம்லாம் பண்ணி ரொம்ப சிம்பிளாக நேற்று வந்து பூஜை வந்து பண்ணியிருந்தேன். காலையிலே எந்திரிச்சு வழக்கம் போல் பிரம்ம முகூர்த்த பூஜை எல்லாத்தையுமே வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பால் அபிஷேகத்தோட முருகருக்கு வந்து பூஜை வந்து பண்ணியிருந்தேன். வீட்டிலே நேற்று வடை பாயசம் மட்டும் செஞ்சு பிரசாதமாக வந்து வச்சுருந்தேன். ரொம்ப ஹாப்பியாக வந்து இருந்துச்சு முருகருக்கு இந்த மாதிரி தனியாக பூஜை பண்ணி அவருக்காக ஸ்பெஷலாக ஒரு விஷயம் பண்ணும்போது. எனக்கு பெருசாக முருகர் எப்படி பிறந்தாரு, அவரோட வரலாறு இந்த மாதிரியெல்லாம் எதுவுமே தெரியாது. எனக்கு முருகர் தமிழ் கடவுள், அவ்வளோதான், அது மட்டும்தான் தெரியும். எனக்கு அவரை பிடிக்கும், அதனால எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் பூஜை வந்து பண்ணுறேன். நிறைய பேர் நிறைய விஷயம் வந்து முருகரை பற்றி வீடியோவில் சொல்லி நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். பட் நான் அதை பெருசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணதும் கிடையாது. எனக்கு அவரை பிடிக்கும், அவ்வளோதான். அதை தாண்டி எனக்கு பெருசாக எதுவும் அவரை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதெல்லாம் தோணுனதுமே இல்லை. எனக்காக மட்டும் இல்லை, நிறைய பேர் குழந்தை இல்லை, கடன் பிரச்சனை, அந்த மாதிரி நிறைய பிரச்சனை சொல்லியிருந்தீங்க. எல்லாருக்காகவும் ப்ரே பண்ணியிருக்கேன்.